50 ஆண்டுகளாக பொதுமக்கள் பயன்பாட்டில் இருந்த பொது பாதையை தனிநபர் ஆக்கிரமித்து பாதையில் பள்ளம் வெட்டி துண்டித்ததால் பாதையை மீட்டு தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே செங்கமேடு ஊராட்சிக்கு உட்பட்ட பத்துத்தாக்கு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமமானது புதுக்கோட்டை தஞ்சை எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. இந்நிலையில் கிராமத்திலிருந்து தஞ்சை திருவோணம் செல்லும் இணைப்பு சாலை கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் பொது பாதையாக பயன்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தனிநபர் தன்னுடைய பட்டா நிலம் என்று கூறி ஆக்கிரமிப்பு செய்து அந்த சாலையில் பள்ளம் வெட்டி துண்டித்துள்ளதாகவும், இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள், வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இது சம்பந்தமாக தஞ்சை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சுமந்தும் பொதுமக்கள் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு தனிநபர் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்தி தார் சாலையை மீட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அந்த தனி நபரானது உடனடியாக வந்து ரோடை வந்து ஃபுல்லாக வெட்டி எந்த போக்குவரத்து, பால் வண்டி, ஆம்புலன்ஸ் வண்டி, எந்த ஒரு அவசர தேவைகளுக்கு அனைத்து விதமான போக்குவரத்துகளையும் தடை செய்து ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு இரண்டு கிராமத்துக்கு உட்பட்ட பொதுமக்களுக்கு மிகவும் இன்னல்களை வந்து ரொம்ப சிரமத்தையும் பல வருடங்களாக கொடுத்துட்டு இருக்காப்புல. இது வந்து சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர், வருவாய்த்துறையினர், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் இருதரப்பட்டு புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் இருதரப்புக்கு நாங்கள் வந்து செய்தி வந்து நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். ஆனால் வந்து கடந்த ஒரு வாரமாக இந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. வர்றாங்க போகிறாங்க, வர்றாங்க போகிறாங்க, என்ன நடக்குது எங்களுக்கு தெரியல. பட் எங்களுக்கு பாதை வந்து சரியாகலை.
திருவோணம் தாசில்தார், அதாவது தஞ்சை மாவட்ட திருவோணம் தொகுதியினுடைய தாசில்தாருக்கும் ஆலங்குடி தாலுக்கா, கரம்பக்குடி தாலுக்கா தாசில்தாருக்கும் தெரிவித்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் இதுவரையிலும் இஷ்யூ ஆகலை. 10 ஆண்டுகளாக இது இந்த இஷ்யூ நடந்துக்கிட்டே இருந்துக்கு. உடனடியாக ஆட்சியாளர்கள் இரண்டு தஞ்சை மாவட்ட ஆட்சியாளரும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியாளர்களும் தலையிட்டு உடனடியாக இதுக்கு தீர்வு காணும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.